ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி, மூன்றாம் திருமொழி. சாதாரணமாக ஒவ்வொரு பாசுரமாக பார்ப்போம். இந்த பதியத்தில் பாசுரங்கள்லாம் சின்னது, அதுவும் மெசேஜ் ஒரே மாதிரி தான் இருக்கிறதுனால ஒரு பதியத்தையே பார்க்கலாம்னு முயற்சி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆழ்வார் உலகத்தோடு தாம் சேராது அரங்கன் அன்பராதல். இந்த உலகத்தில் இருக்கிறவங்களோட நான் சேர மாட்டேன், பெருமானை பற்றித்தான் நினைத்து கொண்டிருப்பேன், அவனுக்கே தொண்டனாவேன், அவனுக்கே அன்பராவேன். இதுதான் மெசேஜ் இந்த பாசுரத்தில். பாருங்கள் எப்படி இருக்கு. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னோடும் கூடுவதில்லையான் ஐயனை அரங்கா என்று அழைப்பேன் மையல் கொண்டு ஒழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னோடும் கூடுவதில்லையான் ஐயனை அரங்கா என்றழைக்கின்றேன் மையல் கொண்டு ஒழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மெய்யில் வாழ்க்கை, உண்மையில்லாத வாழ்க்கை, அதாவது பொய்யான வாழ்க்கை, அதை மெய்யென கொள்ளும், அதை உண்மை என்று கருதும் இந்த வைய இவ்வையகம் தன்னோடும் கூடுவதில்லை நான். இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பவர்களோடு நான் சேருவதில்லை. அர்த்தமார்த்தம் உங்களுக்கு. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னோடும் கூடுவதில்லையான் ஐயனை அரங்கா என்றழைக்கின்றேன். ரொம்ப சுலபம். ஐயனை அழ அரங்கா என்று அழைக்கின்றேன். மையல் கொண்டு ஒழிந்தேன், காதல் கொண்டு ஒழிந்தேன், பக்தி கொண்டு ஒழிந்தேன். எந்தன் மாலுக்கே, என் திருமாலுக்கு, என்னுடைய பெருமானுக்கே நான் காதல் வயப்பட்டு விட்டேன். இந்த உலகத்தோடு கூட போவதில்லை. இதுதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னோடும் கூடுவதில்லையான் ஐயனை அரங்கா என்றழைக்கின்றேன் மையல் கொண்டு ஒழிந்தேன் எந்தன் மாலுக்கே. ரெண்டாவது பாசுரம் பாருங்க. நூலின் ஏர் கிடையார் திறத்தே நிற்கும் ஞாலம் தன்னோடும் கூடுவதில்லையான் ஆலியா அழையா அரங்கா என்று மால் எழுந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே.
நூலின் நேர் இடையார் திறத்தே நிற்கும் ஞாலம் தன்னொடும் கூடுவதில்லையான் ஆலியா அழையா அரங்கா என்று மால் எழுந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. நூலின் நேர் இடையார், நூலை போன்ற மெல்லிய இடையை உடைய பெண்கள் திறத்தே நிற்கும், அவர்களை சுற்றியே நிற்கும் இந்த உலகம், இந்த ஞாலம் தன்னுடும் இந்த உலகத்தோடும் கூடுவதில்லையான். ஆழியா ஆலியா அழையா அரங்கா என்று. ஆலியா ஆலில் நிலையில் துயில் கொண்டவனே, அழையா நான் அழையாமலே எனக்கு உதவக்கூடியவனே, அரங்கா என்று அர்த்தமாகுது. ஆலியா அழையா அரங்கா என்று நான் உன்னை நினச்சாலே போதும், கூப்பிட வேண்டாம், வந்து ஹெல்ப் பண்ணுவேன், அப்படிப்பட்டவன் பெருமான். அரங்கா என்று ஆலியான்னு சொன்னேன். ஆலின் நிலையில் இந்த உலகத்தை எல்லாம் உண்டு சிறு குழந்தையாக துயில் கொண்டவனே, அழையா அழையாதே எனக்கு உதவி செய்பவனே, நினைத்த மாத்திரத்தில் உதவி செய்பவனே அரங்கா என்று மால்கெழுந்தொழிந்தேன். மயக்கம் கொண்டு ஒழிந்தேன் பெருமாள் மேலே. ஒழிந்தேன் நான் அர்த்தம், வாழ்ந்து ஒழு கொண்டு இருக்கிறேன்னு அர்த்தம். மால் ஒழிந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே, எந்த திருமாலுக்கு. படிக்கலாம் பாசுரம். நூலின் நேர் இடையார் திறத்தே நிற்கும் ஞாலம் தன்னொடும் கூடுவதில்லை யான் ஆலியா அழையா அரங்கா என்று மால் எழுந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மூணாவது பாசுரம். மாறனார் வரி வெஞ்சிலைக்கு ஆட்செய்யும் பாரினாரோடும் கூடுவதில்லையான் ஆரமார்பன் அரங்கன் அனந்தன் நல் நாரணன் நரகாந்தகன் பித்தனே. மாறனார் வரி வெஞ்சிலைக்கு ஆட்செய்யும் பாரினாரோடும் கூடுவதில்லையான் ஆரமார்பன் அரங்கன் அனந்தன் நன்னாரணன் நரகாந்தகனே நரகாந்தகன் பித்தனே. தன்னை ஒரு பித்தன்னே சொல்லுகிறார். மாறனார் வரி வெஞ்சிலைக்கு ஆட்செய்யும். மாறனார்ங்கிறது மன்மதனை சொல்கிறார். மன்மதனுடைய சிலை, அவர் மன்மதனுடைய சிலையிருந்து வந்த அம்புகளுக்கு ஆட்பட்டு நான் இந்த பாரினாரோடும் ஆட்பையும் அதுக்காக செய் காரியங்கள் செய்கிறேன். மன்மதன் விடுற அம்புனால் என்ன ஆகுது? நமக்கு காமம் உண்டாகுது. இந்த காமத்துக்கு ஏற்ற மாதிரி காரியங்கள் செய்கிறோம். அதனால் அந்த ஆட்சியும் அவ்வாறாக செயல்படுவோர் செயல்படும் இந்த பாரினாரோடும் இந்த உலக மக்களோடு கூடுவதில்லையான். அர்த்தமாகுது. ஆரமார்பன், ஆரம்னா மாலை, மாலை அணிந்த மார்பன், அரங்கன் அனந்தன் முடிவில்லாதவன், அனந்தன்னா முடிவில்லாதவன், நல் நாரணன் ரொம்ப நல்லவன் நாராயணன். நாராயணன்னா நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொன்ன மாதிரி உயர்ந்த திருநாமமான நாராயணன் என்பதை உடையவன் நரகாந்தகன், நரகாசுரன், நரகாசுரனை அழித்தவன், அவனுக்கு பித்தன் தான். அதான் அர்த்தம், ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கிறது சுலபம்னு நினைக்கிறேன். மாறனார் பரிவெஞ்சிலைக்கு ஆட்செய்யும் பாரினாருடும் கூடுவதில்லையான் ஆரமார் பொன்னரங்கன் அனந்தன் நல் நாரணன் நரகாந்தகன் பித்தனே. அடுத்த பாசுரம். உண்டியே உடையே உகந்தோடும் இம்மண்டலத்தோடும் கூடுவதில்லையான் அண்டவாணன் அரங்கன் வன்பேய் முலை உண்டவாயன் தன் உன்மத்தன் காண்பினே. பித்தன் சொன்னார் போன பாசுரத்தில், இந்த இடத்துல உன்மத்தன்னு சொல்கிறார். உண்டியே உடையே உகந்தோடும் உண்டியே உடையே உகந்தோடும் இம்மண்டலத்தோடும் கூடுவதில்லையான் அண்டவாணன் அரங்கன் வன்பேய் முலை உண்டவாயன் தன் உன்மத்தன் காண்பினே. உண்டியே உணவு உடைய உணவு ட்ரெஸ்ஸு ஆடை, இதுக்கு பின்னாடியே ஓடும். இதெல்லாம் இது மேலெல்லாம் ஆசைப்பட்டு ஓடுகின்ற இம்மண்டலத்துடன் இந்த உலகத்தோடும், இந்த உலகத்தில் இருப்பவர்கள் என்ன பண்ண சாப்பிட்றதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஆசைப்பட்டு போகிறோம். நம்ம நமக்கே தெரியும் என்ன அர்த்தம்னு. இது மண்டலத்தோடும் கூடுவதில்லை யான் அண்டவாணன் அண்டவாணன் அண்ட வான் அண்ட வாணன் அண்டவாள் அண்டவாழ்நன் அப்படின்னு பரமபதத்தை சொல்கிறார். அங்கே இருப்பவன், பரமபதத்தில் இருப்பவன்கிறதுக்கு அண்டவாணன், ஆகாசத்தில் வாழ்கின்றவன், வாழ்நன், அண்டம் வாழ்நன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. அண்டவாணன், அண்டம்னா பரமபதத்தில் வாழ்கின்றவன், அண்டவாழ்நன் அது அண்டவாணன். அரங்கன் ஸ்ரீரங்கத்து பெருமாள் வன்பேய் முலை உண்டவாயன் பூதனையன் முளைப்பா நஞ்சு தடவிய முளைப்பால் உண்டவாயன் தன் அவனுடைய உன்மத்தன் காண்பினே. நான் அந்த பெருமாளுக்கு உன்மத்தன் பாருங்கோ அப்படின்னு தன்னை சொல்லுகிறார். அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாமா? உண்டியே உடையே உகந்தோடும் இம்மண்டலத்தோடும் கூடுவதில்லையான் அண்டவாணன் அரங்கன் வன்பேய் முலை உண்டவாயன் தன் உன்மத்தன் காண்பினே. அடுத்த பாசுரம். தீதில் நன்னறி நிற்க அல்லாது செய் நீதியாரோடும் கூடுவதில்லையான் ஆதி ஆயன் அரங்கன் அந்தாமரை பேதை மாமணவாளன் தன் பித்தனே. இந்த பித்தன், உன்மத்தன், பித்தன், திருப்பி அந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறார். தீதில் நன்னை சாரி தீதில் நன்னறி நிற்க அல்லாதிசை நீதியாருடும் கூடுவதில்லையான். ஆதி ஆயன் அரங்கன் அந்தாமரை பேதை மாமணவாளன் தன் பித்தனே. தீதில் நன்னெறி நிற்க, ஒரு குறைவும் இல்லாமல் ஒரு தீங்கும் இல்லாமல் இருக்கிற நல்ல பாதையெல்லாம் இருக்குது, நல்ல வழிகள்லாம் இருக்குது நிற்க, அது மாதிரி இருக்க அல்லாதிசை, அது அல்லாது தீ தீ தீநெறியவர் தீ நன்னெறியல்லாதவற்றை செய்கிறது, அது தீநெறி தான். தீநெறி செய் நீதியாரோடும், இது மாதிரி நல்ல தீதில்லாத நன்னெறி இருக்க அதை செய்யாது தீது செய்து கொண்டிருப்போரோடு கூடுவதில்லையான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நமக்கு செய் நீதி அல்லாது செய், அல்லாதுன்னா எது எது தீதில்லாமல் நன்வழி இருக்கோ அதற்கு மாற்றானது, அது கெடுதல், ஆப்போசிட். அல்லாது செய் நீதியாருடன் கூடுவதில்லையான் அர்த்தமானது. நன்னெறிகள் இருக்க அதை விடுத்து தீய நெறியில் உழன்று கொண்டிருக்கும் அவர்களோடு நான் சேர சேருவதில்லை. ஆதி ஆயன் அரங்கன், எல்லாவற்றிற்கும் காரணமானவன் ஆதி, இந்த ஜெகத்காரணன், எல்லாத்துக்கும் காரணனவன் தான். ஆயன் கண்ணனாக அவதரித்தவன், அரங்கன் ஸ்ரீரங்கத்தில் நித்தியவாசம் செய்கின்றவன். அந்தாமரை பேதை மாமணவாளன், ஸ்ரீயப்பதி ஸ்ட்ரைட்டாக சொல்ல போனால் அந்தாமரைன்னு அழகிய தாமரையில் இருக்கின்ற பேதை லக்ஷ்மியின் மாமணவாளன் கணவன், அது ஸ்ரீயப்பதின்னு நம்ம சட்டுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அந்தாமரை பேதை மாமணவாளன் தன் பித்தனே, அவனுடைய பித்தன்னா. வசனம் படிக்கலாமா? தீதில் நன்னெறி நிற்க அல்லாது செய் நீதியாருடும் கூடுவதில்லை யான். ஆதியாயன் அரங்கன் அந்தாமரை பேதை மாமணவாளன் தன் பித்தனே. அடுத்த பாசுரம். எம்பரத்தர் அல்லாருடும் கூடலன் உம்பர் வாழ்வை ஒன்றாக கருதிலன் தம்பிரான் அமரர்க்கு அரங்கநகர் எம்பிரானுக்கு எழுமையும் பித்தனே. எம்பரத்தர் அல்லாருடும் கூடலன் உம்பர் வாழ்வை ஒன்றாக கருதிலன் தம்பிரான் அமரர்க்கு அரங்கநகர் எம்பிரானுக்கு எழுமையும் பித்தனே. எம்பரத்தர் அல்லாருடும் கூடலன், எம்பரத்தர்னா நான் பரத்துவமாக நினைக்கின்ற நாராயணன். அதை அப்படி நினைக்காதவா அல்ல. புரியுதா? எனக்கு பரம்பொருளாக இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனை ஸ்ரீமன் நாராயணன் பரத்துவமாக உயர்ந்த பொருளாக ஏற்றுக்கொள்வாதவருடன் நான் கூட மாட்டேன். எம்பரத்தர் அல்லாருடும் கூடலன் ஆயிட்டான். உம்பர் வாழ்வை ஒன்றாக கருதிலன். உம்பர் வாழ்வு தேவலோகத்தில் வாழ்வு, வைகுண்டவாசியே கூட சொல்லலாம். எனக்கு அதெல்லாம் வைகுண்டத்திலலாம் போகணும் அப்படின்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உம்பர் வாழ்வை ஒரு பொருளாக கருதுகிறவன் நான் அல்ல. புரியுங்களா? இல்லை சொர்க்கம்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லை நீங்கள் வைகுண்டமே வச்சுக்கோங்க, அது கூட எனக்கு வேண்டான்னு புரிஞ்சுக்கலாம். உம்பர் வாழ்வை நித்தியசூரனுடைய வாழ்வை கூட நான் ஒரு ஒரு பொருளாக கருவதில்லைன்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. உம்பர் வாழ்வை ஒன்றாக கருதிலன் தம்பிரான் அமரர்க்கு, அமரர்க்கு தம்பிரான், அமரர்களுடைய எஜமானன், அமரர் அமரர்க்கு தம்பிரான், அவன் தேவர்களுக்கும் அவன் எஜமானன். அரங்கநகரெம்பிரானுக்கு, அரங்கநகரத்தில் எழுந்திருக்கும் எம்பிரானுக்கு எழுமையும் பித்தனை, நான் எவ்வளவு பிறப்பெடுத்தாலும் அவனுக்கு பித்தனாக இருப்பேன். படிக்கலாம் பாசுரம். எம்பரத்தர் அல்லாருடும் கூடலன் உம்பர் வாழ்வை ஒன்றாக கருதிலன் தம்பிரானமரர்க்கு அரங்கநகரெம்பிரானுக்கு எழுமையும் பித்தனே. அடுத்த வாசனம். எத்திரத்தரும் யாருடும் கூடும் அச்சித்தம் தன்னை தவிர்த்தனன் செங்கண்மால் அத்தனை அரங்கா என்று அழைக்கின்றேன் பித்தனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. எத்திரத்திலும் யாருடும் கூடும் அச்சித்தம் தன்னை தவிர்த்தனன் செங்கண்மால் அத்தனை அரங்கா என்று அழைக்கின்றேன் பித்தனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. எத்திரத்திலும் யாரோடும் கூடும் அச்சித்தம் தன்னை, யார் எப்படி இருந்தால் என்ன, அவன் எப்படி வேணால் நமக்கு சௌரியமாக இருக்காளா அப்படின்னு நினச்சவள்கிட்டலாம் நான் கூடுற மனசு இல்லை எனக்கு. அந்த எண்ணத்தை தவிர்த்தான் செங்கண்மால். செங்கண்மால் என்ன பண்ணான்? எத்திரத்திலும் யாரோடும் கூடும் அச்சித்தம் தன்னை தவிர்த்தனன். செங்கண்மால் செஞ்ச காரியம் இதுதான். ரொம்ப செலக்டிவாக பெருமாள் பக்தர்கள்ட்ட தான் சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசை கொடுத்தான். அதனால் எத்திரத்திலும் அது எவ்வாறாக இருந்தாலும் சரி, யாருடன் அவன் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அவளோட சேருகின்ற சித்தத்தை சேர்கின்ற எண்ணத்தை செங்கண்மால் தவிர்த்தான். புரிஞ்சுல? நாமளும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஈடுபட்டு ஈடுபட்ட இருக்கிறவர்களோட அதிகம் கூடி பெருமான் புகழை பேச வேண்டும் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணும், அதனால் இப்படி சொல்கிறார் போல இருக்கு. எத்திரத்திலும் யாரோடும் கூடும் அச்சித்தம் தன்னை தவிர்த்தனன் எங்கண்மால் அத்தனை அரங்கா என்று அழைக்கின்றேன். அத்தன்னா அப்பான்னு அர்த்தம். அரங்கனே என்று அழைக்கின்றேன். பித்தனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. எம்பிரானுக்கு நான் பித்தனானேன். சுலபம் தான், பாசுரம் படிக்கலாமா? எத்திரத்திலும் யாரோடும் கூடும் அச்சித்தம் தன்னை தவிர்த்தனன் செங்கண்மால் அத்தனை அரங்கா என்னழைக்கின்றேன் பித்தனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. அடுத்த பாசுரம். பேயரே எனக்கு யாவரும் யானும் ஒரு பேயனே எவர்க்கும் இது பேசியன் ஆயனே அரங்கா என்று அழைக்கின்றேன் பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே எவர்க்கும் இது பேசியன் ஆயனை அரங்கா என்று அழைக்கின்றேன் பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பேயன், பேய்ங்கிறது என்ன? ஏதோ ஒரு ஆசை நிறைவேறாத அலைஞ்சின்னு இருக்கிறது தான் பேய். பேயரே எனக்கு யாவரும், எல்லாரும் இது மாதிரி உலக ஆசைகள் நிறைவேறாத உலக ஆசைகளை துரைத்து கொண்டிருக்கும் தன்மையுடையவர்கள், அதான் பேய்த்தன்மை. என்னை பொறுத்தவரையில் எல்லாரும் பெயரே. இந்த மாதிரி உலக விஷயம் உலக விஷயங்களில் ஈடுபட்டு அந்த ஆசையை நிறைவேற்றும் ஆசையில் அலைந்து கொண்டிருப்பவர்கள், அதனால் அவர்கள் பெயர்கள். அதனால் எல்லாரும் என்னை பொறுத்தவரையில் பெயர் தான். அதே சமயத்தில் யானும் ஓர் பேயனை எவர்க்கும், மற்றவர்கள் கூட தோணும் இவரும் ஒரு பேய் தான், ஆனால் இவரும் எம்பெருமானை அடையணுங்கிற ஆசையில் அலைஞ்சின்னு இருக்கார், பிதற்றின்னு இருக்கார். அதனால் மற்றவர்களுக்கு நானும் ஒரு பேயன்தான். புரியுறதா? என்னை பொறுத்தவரையில் எல்லாருமே பேயர்கள் தான். அதே மாதிரி அவர்களை பொறுத்தவரையில் நானும் ஒரு பேயன், இது பேசியன், இதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு அந்த போர்ஷன் முடிக்கிறது. உங்களுக்கு அந்த போர்ஷன் அப்ரிஷியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பேயரே எனக்கு யாவரும் யானும் போர் பேயனே எவர்க்கும் இது பேசியன். அர்த்தமாயிடுத்து. ஆயனே அரங்கா என்று அழைக்கின்றேன், கண்ணனே அரங்கா என்று அழைக்கின்றேன், பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பித்தன் உன்மத்தன் எல்லாம் போய் இப்போ பேய் லெவலுக்கு வந்துட்டார் அவர். பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பாசுரம் படிச்சிடலாமா? பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே எவர்க்கும் இது பேசியன் ஆயனை அரங்கா என்று அழைக்கின்றேன் பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பேயனாய் இருக்கின்றேன் எம்பிரானுக்கே. இந்த பாசுரம் பார்க்கலாமா? இந்த பாசுரம் கடைசி பாசுரம். ஒம்பது பாசுரம் இருக்கிற பதிகம் இது. வித்தியாசம். சாதாரணமாக பத்து பாசுரம் இருக்கும், இது ஒம்பது பாசுரம் இருக்கிற பதிகம். இது எப்படி இருக்கு பாருங்க. அங்கை ஆழி அரங்கன் அடியினை தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாம் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர்க்கு ஏதம் ஒன்றில்லையே. அங்கை ஆழி அரங்கன் அடியினை தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாம் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர்க்கு ஏதம் ஒன்றில்லையே. உங்களுக்கு அர்த்தமாக இருக்கும் இருப்ப. அங்கை ஆழி கையில் அழகிய சக்கரத்தை உடையவன், அரங்கன் ஸ்ரீரங்கத்து பெருமாள், அடியிணை அவனுடைய தாமரை இணை இணைகள், தாமரை அடியா தாமரை திருவடிகள் இணைகள், தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாம் பெருமாளுடைய திருவடி தங்குகின்ற சித்தையுடைய பெரிய பித்தன், பெரும் பித்தனம்னு எழுதிட்டு பெரும் பித்தனாம். யார் அவர்? கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல். கொங்கர்கோன் அப்படின்னா அழகிய கொங்கு கொங்கு நாடுன்னு சொல்கிறோமோ அதை சொல்கிறோமோ இப்போ தெரியல, அந்த மாதிரியான ஒரு கொங்கு என்று அழைக்கப்படுகின்ற நாட்டினுடைய ராஜா குலசேகரன், குலசேகர ஆழ்வார் சொன்ன சொல். இந்த சொன்ன இந்த சொல் இந்த பதியத்தை இங்கு வல்லார்க்கு இங்கே சொல்கிறவர்களுக்கு, இங்கே ஓதுகிற ஓதுகிறவர்களுக்கு, அதை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொண்டு ஓதுகிறவர்கள், மற்றவர்களை ஓதுவிக்கிறவர்கள், அப்புறம் இந்த குலசேகரரோட மனசு என்ன அப்படின்னு கற்பனை கூட பண்ணிக்கிறான். இதெல்லாம் பண்ணினா தான் வல்லவர்னு சொல்ல முடியும். இங்கு வல்லவர்க்கு ஏதம் ஒன்றில்லையே, அவர்களுக்கு ஒரு கெடுதலும் இல்லை, ஏதம் அவர்களை பாதிக்கக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? அங்கை யாழி அரங்கன் அடியிணை தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாம் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர்க்கு ஏதம் ஒன்றில்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.